ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு சிலர் வந்து நம்ம எந்த தப்புமே பண்ணல, அவன் என்னை நான் ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறான், அவன் எனக்கு ரொம்ப மாந்திரிகம்லாம் பண்ணி என்னை வெறுப்பேற்றிட்டே இருக்கான் அப்படின்ற பட்சத்தில் அவங்கள வந்து நம்ம கட்டணும். அதாவது கட்டணும்னா வாய் கட்டணும், அவங்களோட செயலை வந்து முடக்கணும், அவங்க நமக்கு செஞ்சுருக்க பிரச்சனைகளை வந்து நம்ம விடுபடணும், அவங்கள வந்து நம்ம பேச்சுக்கே வர விடாமல் பண்ணோன்னே ஆஞ்சநேயர் மந்திரம். ஆஞ்சநேயர்ன்றது உங்களுக்கு தெரியும், அவர் தான் வந்து கடல் கடந்து எல்லா விஷயங்களையும் வந்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அதிசயமான ஒரு சக்தி தான் வந்து ஆஞ்சநேயர். அவருக்கான மந்திரத்தை வச்சு நம்ம பிரயோகம் பண்ணலாம். அந்த மந்திரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் கட்டு, உலகரி கட்டு, ஜெட் கட்டு, ஜெட் தரசன் கட்டு, கோர் கட்டு, கோர் பகவதி கட்டு, ஏர்பீர் அனுமந்தா கட்டு கட்டு. அதை இந்த அனுமந்தா கட்டு கட்டு, அந்த அனுமந்தாக்கும் கட்டு கட்டுக்கும் நடுவில் நீங்கள் யார் பேரை வச்சு சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி 3 வாட்டி இதை சொல்லணும். இது மாதிரி நீங்கள் 11 நாள் நீங்கள் சொன்னீங்கன்னா கட்டாயமாக அவங்களுடைய செயல் வந்து முடக்கும், உங்கள் பக்கம் பிரச்சனைக்கு வரமாட்டாங்க. அதாவது இதை செய்யறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணணும். அது என்னன்றதை நீங்கள் இதை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கேளுங்க. நான் கால் அட்டன் பண்ணலனாலும் நான் நிறைய வேலைகள் எடுக்க முடியல, வாய்ஸ் மெசேஜில் போடுங்க. நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டுன்றதை சொல்கிறேன். அதை செஞ்சதுக்கப்புறமா தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு நீங்கள் பலிதமாகும். அந்த மந்திரத்தை இன்னொரு வாட்டி சொல்கிறேன். ஓம் கட்டு, உலகரி கட்டு, ஜெட் கட்டு, ஜெட் தரசன் கட்டு, கோர் கட்டு, கோர் பகவதி கட்டு, ஏர்பீர் அனுமந்தா, அந்த அவங்களுடைய பேர் எழுதி கட்டு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை நினச்சிட்டு இதை செய்யணும். கட்டாயமாக அதை செஞ்சதுக்கப்புறம் ஒரு வேலை பண்ணணும். அது என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு டவுட்டுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் அட்டன் பண்ண முடியாத நேரத்தில் நீங்கள் ஸ்க்ரீன் அந்த வாய்ஸ் மெசேஜில் போடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். யார் எதிரிங்களை பார்த்தும் நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் பக்கம் நியாயம் இருக்க பட்சத்தில் அவங்களையே நம்ம திருப்பி அடிக்கலாம். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எந்த மந்திரவாதிகிட்ட போயிட்டு எந்த காசெல்லாம் கொடுத்து ஏமாறி ஆகாதீங்க. ஆனால் அதே நேரத்தில் நிறைய நல்ல நல்ல ஆன்மீகவாதிகள்லாம் இருக்காங்க. என்னோடய குருநாதர்கள்லாம் நிறைய பேர் வந்து நல்ல குருமார்கள் இருக்காங்க, அதை ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் பார்த்து நல்லவங்களா பார்த்து அவங்கக்கிட்ட போய் பாருங்கள். காசை வந்து வீண் விரயம் பண்ணாதீங்க. லட்சக்கணக்கில் ஏமாத்துறவங்களும் இருக்காங்க, கவனமாக இருங்க. ஓம் பத்ரகாளி, ஓம் சிவாய நம. நன்றி.